இப்ப வாரியார் சுவாமிகள் வெறுமனே கதை சொல்பவர் அல்ல, மக்களுக்காக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம், ஆன்மீக விஷயங்களை எளிமையாக கதையின் மூலமாக கொடுத்த பெருமை திருமுருக வாரியார் சுவாமிகளுக்கு. வாரியார் சுவாமிகள் 64வது நாயனார் அப்படின்னு பட்டம் கொடுக்கலாம். இன்னைக்கு நான் 64வது நான் வாங்கிட்டேன்னா நாளைக்கு எம்எல்ஏ ரெக்கமெண்டேஷனுக்கு 65வது நாயனார், எம்பி ரெக்கமெண்டேஷனுக்கு 66வது நாயனார்னு போயிரும். அப்படி போகக்கூடாது. 63 நாயன்மார்கள் என்பது 63 நாயன்மார்களாகவே இருக்கணும். உங்க கடவுள் என்ன செய்யறாரோ அதைத்தான் எங்க கடவுளும் செய்யறாருனார். எப்படி சாமி அப்படின்னு கேட்டா, உங்க ஊர்ல சாமி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. காடுன்னு சொல்றோம். அந்த காடுக்கான எழுத்து தான் எங்க கடவுள் எல்லாமே சொல்றாரு. ஒவ்வொரு எழுத்துக்கான வேலையை தான் செய்யறாரு. என்ன சாமி சொல்றீங்க? ஜி ஃபார் ஜெனரேட்டர் படைத்தல், ஓ ஃபார் ஆபரேட்டர் காத்தல், டி ஃபார் டெஸ்ட்ராயர் அழித்தல். இதைத்தான் நாங்க சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேர்த்த வச்சு நாங்க கும்பிடுறோம் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் எவ்வளவு பெரிய மேடைக்கு போனாலும் சரியாக பேசக்கூடிய தன்மை திருமுருக வள்ளல் கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு உண்டு. முருகப்பெருமான் என்னை ஆகாய மார்க்கமாக மயிலின் மீதுதான் வந்து என்னுடைய உயிரை எடுத்துச் செல்வான் அப்படின்னு சத்தியம் பண்ணார் வாரியார் சாமி. பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் அருளிய மணவாள காலன் என அணுகாமல் உனது காலில் வழிபட அருள்வாயே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனை நீ தூக்கி எறிந்தாயா? அப்ப நீ உண்மையான பக்தன் இல்லையோ?
நானா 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 உண்மையான பக்தன் இல்ல. காலம் பூராவும் அவனுடைய கோயில்ல மணி அடிச்சு அடிச்சு காய்ச்சி போன கைகள் இது. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் முதலா அவனுக்கு படைக்கப்படுற பிரசாதத்தை மட்டுமே உண்டு வளர்ந்த உடம்பு இது. அவனுடைய திருநாமத்தை தவிர வேற எதையுமே உச்சரிக்காத நாக்கு இது. அப்படிப்பட்ட என்ன அவன் அனாதை ஆக்கிட்டான். நியாயமா
நீ சொல்வது எனக்கு விளங்கவில்லை, விவரமாக சொல்லேன்.
ஐயா? ஆதரவு இல்லாம இருந்தேன்னா எனக்கு அவன் தான் சகலமும்னு நம்பிட்டு இருந்தேன். அப்படி இருந்த என்ன அவனுடைய வேல்ல இருந்த மாணிக்க கல்ல நான் திருடிட்டேன்னு எனக்கு திருட்டு பட்டம் கட்டி கோயிலை விட்டு வெளியே போடா அப்படின்னு அனுப்பிச்சு வச்சுட்டான். நம்புறவங்களை கைவிட மாட்டான் அந்த முருகன் நீங்க சொல்றீங்க. என்ன கைவிட்டுட்டானே, இப்ப என்ன சொல்ல போறீங்க?
முருகா முருகா முருகா
ஐயா பாத்தீங்களா பாத்தீங்களா, என் கஷ்டத்தை கேட்ட உடனே உங்களுக்கே கண் கலங்குது.
முருகா.
என்ன காப்பாத்த வேண்டிய அந்த முருகன் கல்லா இருந்துட்டானே.
அப்பா, ஆண்டவனுடைய சோதனை எவனுக்கு கிடைக்கின்றதோ அவன் அருகிலே இறைவன் நெருங்குகிறான். 60 ஆண்டுகளாக நான் இறைவனை உபாசிக்கின்றேன், எம்பெருமான் என்னை சோதிக்கவில்லை. சோதனை செய்த மாணவன் தான் மேல் வகுப்புக்கு போகின்றான்.
தட்டி ராவி இழுத்த தங்கம் அணிகலமாகின்றது. அடித்து தோய்த்த வேட்டி வெண்மையாகின்றது. வளைத்த மூங்கில் பல்லக்கிலே இருக்கிறது. உலகத்திலே சோதனை சாதனையை தரும். நீ உண்மையான பக்தன், அதனாலே ஆண்டவன் உன்னை சோதனை செய்து உன் அருகிலே நெருங்குகின்றான். சோதனை நடக்கின்ற பொழுது தைரியமாக இருக்க வேண்டும். இன்னும் நான் சொல்வதை கவனமாக கேள். கருவிலே குழந்தை அமைகின்ற பொழுதே ஆண்டவன் தாய்க்கு பால் வாய்ப்பை கொடுக்கின்றான். முட்டையிலே இருக்கிற குஞ்சை இறைவன் காப்பாற்றுகின்றான். கல்லிலே இருக்கிற தேரைக்கு இறைவன் உணவு தருகின்றான். பெற்ற உன்னை கைவிட்டு விடுவானா? நீ உண்மையான அன்பன். உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை. ஒருவேளை அவன் அப்படி தவறுவானானால், உன்னை காப்பாற்றவில்லையானால் என் நெற்றியிலே இருக்கிற திருநீற்றை நானே அழித்து விடுவேன். இது சத்தியம்.
தெய்வமே, தெய்வமே, ஐயா, நான் ஐயா தலைவா பேசிட்டேங்க. என் முருகனை நான் தப்பா நினைச்சிட்டேங்க.
அப்பா, கவலைப்படாதே, கவலைப்படாதே.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா, என்ன மன்னிச்சிருங்க.
முருகப்பெருமான் நக்கீரருக்கும் அருணகிரிநாதருக்கும் குமரகுருபரருக்கும் ராமலிங்க அடிகளுக்கும் பாம்பன் சுவாமிகளுக்கும் அருள் புரிந்த தெய்வம். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் அருள் புரிவான். உன்னையும் காப்பாற்றுவான், நிச்சயமா காப்பாற்றுவான். அவனையே நம்பி இரு, ஒரு முறையும் வாராது. சக்தி.